ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டுனா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டும் பொழுது பத்து. ஆக பத்து என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு வந்து குரு, அதாவது ரெண்டு ஆறுக்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ ரெண்டு ஆறில் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? இப்போது உங்களுக்கு நடக்கக்கூடியது ஏழரை சனீஸ்வரர். உங்கள் ராசிக்கு ரெண்டில் சுக்கிரன், உங்களுடைய ராசிக்கு மூணு புதன், நாலு சந்திரன். அப்போ காலபுருஷனுக்கு முதலாவது ராசி. இப்போது குரு உங்களுக்கு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் உங்கள் ராசிக்கு மூணில் இருக்கார், மிதுனத்தில் இருக்கிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கும்போது முயற்சி, வெற்றி, வெற்றி ஸ்தானம், முயற்சி, கலைகள், விளையாட்டு, சகோதரர் எல்லாத்துலேயும் நல்லா வருவீங்க. அது மட்டுமல்ல, மேசராசி உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு இப்போதைக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாக்கியத்தில் குரு வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக குரு வந்து உங்களுக்கு மூணில் இருக்கார். ஏற்கனவே மூணில் குரு இருந்தால் என்ன? முயற்சி ஸ்தானம், வெற்றிக்கு கொடுக்கக்கூடியவர். அப்போ எல்லாத்தையும் கொடுத்துறாரு உங்களுடைய. அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு மூணில் இருக்கார். அடுத்தது குரு. அப்போ குருனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தான் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்து சனி. சனி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். மார்ச் ஆறு வரையும் உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடியவர் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்குள் வந்து இப்போ விரயச்சனியாக இருக்கிறார். உங்களுடைய மேசத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறார். அயன சயன விரயமாக இருக்கிறார். அப்படி இருந்தாலும் அடுத்து மார்ச்சுக்கு மேலே வரும்போது கொஞ்சம் விலகி கண்டிப்பாக ஒரு நல்லதை கொடுப்பார். ஏன்னா ஏழரை சனி நடக்குது. அதனால தான் மேசராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து ராகுனுடைய ஆதிக்கம். ராகுனுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக பதினோராம் இடம் அஞ்சாம் இடம். பதினொன்று அஞ்சு, பதினொன்னுங்கிறது லாபாதிபதி, அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம், அஞ்சுங்கிறது கலைக்கு உரியது, அஞ்சுங்கிறது அறிவுக்கு உரியது, அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியத்துக்கு, அஞ்சுங்கிறது புத்திரகாரன். அப்போ அஞ்சாம் இடம் கேது. கண்டிப்பாக குழந்தைகள் படிப்பு, உயர்வான படிப்புகள், மிகப்பெரிய ஆராய்ச்சி அறிவாளர்கள் வருவார்கள். குடும்பம், கல்வி, திருமணம். குடும்பம் நல்ல குடும்பம், ஒரு பல்கலைக்கழகம், நல்ல முறையில் தெளிவான குடும்பமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மிகவும் அந்யோன்யமாக இருப்பீங்கள், வசியத்தன்மையோடு இருப்பீங்க. பிள்ளைகளை அஞ்சுல ராசிக்கு அஞ்சுல குரு, ராசிக்கு அஞ்சுல கேது. குருவும் கேதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஞானகாரகன், ஒரே அறிவுக்குரியவன். அப்போ கேது இருக்கும்போது குழந்தைகள் நல்லா நீங்கள் படிக்க வைக்கணும். திருமணம் போது குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணணும். ஏன்னா குலதெய்வம் இருக்கிற இடத்துல தான் கேது இருக்கிறார். குலதெய்வத்தை காலபுருஷனுக்கு அஞ்சு சிம்மம், அப்போ சிம்மத்துல தான் கேது இருக்கிறார். அப்போ குலதெய்வத்தை மிக தெளிவாக கும்பிட வேண்டும். ஒரு முறையாவது வருஷத்துக்கு ஆறு முறை குலதெய்வத்தை இருபத்தோரு சுற்று, இருபத்தோரு தலைமுறை, அறுபத்தோரு பந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருபத்தோரு முறை சுற்றி குலதெய்வத்தை வணங்கி வந்தால் குறையெல்லாம் உங்களுக்கு தீரும். குலமார்க்கம் மிக சந்ததி பெருகும். அதற்கடுத்தது வியாபாரம், தொழில், பொருளாதாரம். வியாபாரம், தொழில், பொருளாதாரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்கள் தொழில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது உங்களுடைய ராசிக்கேற்ற தொழிலை தொழிலை நான் கண்டி தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொடக்கூடாது. உங்களுக்கு வேண்டியது ரியல் எஸ்டேட்டா, உங்களுக்கு வேண்டியது எலக்ட்ரிக்கலா, உங்களுக்கு என்ன நெருப்பு ராசி, சரராசி, நெருப்பு ராசி, வேகம், அதிவேக, அதி அசகாய சூரன். நீங்கள் எல்லாத்துலேயும் வேகமாக இருப்பீங்க, நெருப்பாக இருப்பீங்க. ஏழு அந்த ஒரு காரியத்தை முடிச்சுட்டு வந்தால் தான் தூக்கம் வரும். அப்போ சரம் ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. என்னையா சரசரசன்னு போகுதுன்னு சொல்கிறாங்களே பாம்பு, அதே மாதிரி சரராசி அப்படித்தான் இருப்பீங்க. அப்போ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளி உலகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி உங்களுக்கு அரசியல், வியாபாரம், அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து வந்து பொருளாதாரம், உங்களுக்கு வேண்டிய தொழிலை செய்யும்பொழுது மிக சிறப்பாக அமையும். தயவுசெய்து வேறு தொழிலுக்கு எதுவும் போகாதீங்க நேயர்கள். எப்போதுமே உங்களுக்கு நஷ்டமோ கஷ்டமோ இல்லை அதில் வரக்கூடிய லாபமோ எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு உரிய தொழில் செய்யும் பொழுது அது சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதுக்கடுத்தது உடம்பு ரொம்ப முக்கியம்.
திருமூலர் என்ன சொல்லியிருக்காங்க? உயிர் வளர்த்தேன்னு சொல்லலை, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். உடம்பு நல்லா இருந்தா தாங்க உயிர் அதை பாட்டுக்கு தெரியும், ஆன்மா அதை பாட்டு போய்கிட்டு தான் இருக்கும். செவரை வச்சு சித்திரம் எழுதுறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அப்போ உங்கள் உடம்பு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட உடம்பு, உங்கள் உடம்பு வெப்பமான உடம்பு, உங்கள் உடம்பு ச உங்கள் ஏற்கனவே நெருப்பு ராசி. அப்படி இருக்கும்போது சாப்பாட்டு பிரியர், சாப்பாட்டு பிரியர் கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா பல வகையான உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது, வெக்கை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வியாதிகளை கடுமையாக பாதிக்கும். இதை எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். முதல் சுற்று மிக மிக கவனம். ஏன்னா அடுத்து உங்களுக்கு ஜென்மச்சனி வரப்போகின்றது, மேசராசிக்கு ஜென்மச்சனி வரப்போகின்றது. அதை கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். அப்போ மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வழிபாடு, கண்டிப்பாக வழிபாடும் போது முருகனுடைய ஸ்தலங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி பிள்ளையார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அஸ்வினி ப கார்த்திகை முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அஸ்வினி பரணி அம்பாள் வழிபாடு, தாயார் என்னை பெற்ற தாயார் கனகவல்லி தாயார், பார்த்தீங்களா பேர் பாருங்க எப்படி பாருங்க, என்னை பெற்ற தாயார் கனகவல்லி தாயார். இப்படிப்பட்ட தாயார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. நிச்சயமாக ஒன்றுமே தெரியலங்க, எனக்கு எதுவுமே தெரியல, வீட்டில் வச்சு ஒரு ரெண்டு தீபத்தை வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு தீபத்தை வச்சு வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கிர உரையில் வீட்டில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. போக்குவரத்து கஷ்டம், டிராஃபிக்கு கஷ்டம், குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கான கஷ்டம், எங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அப்புறம் வீட்டில் வீட்டுக்கார்ட்ட கஷ்டம், எதுக்கு தேவை? அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு சிம்பிளாக ரெண்டு விளக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் பண்ண முடியலை, சாயந்தரம் பண்ணுங்கள். இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிரவரில் பண்ணுங்கள். ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. பரணி நட்சத்திரக்காரவங்க எட்டு டு ஒம்பதில் நச்சு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு எட்டு மணி எட்டு டு ஒம்பது சுக்கிர உரையில் செய்யுங்க. நிச்சயமாக வாழ்வை செழிக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.